எனது இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்துக்களும் பொருளும் கதை வடிவில் வந்தால் புரிதலுக்கு உபயோகமாக இருக்கும் என்பதால் இந்த முயற்சி. தற்போதைய மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருள்களாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதையும் இதன் மூலம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய அருளுடைமை அதிகாரத்தில் ஐந்தாம் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி இருநூற்று நாற்பத்தி ஐந்தாம் குறள். குறள் என்னவென்றால், அல்லல் அருள்வார்க்கு இல்லை வழி வழங்கும் மல்லல் மா நாளம் கரி. இதன் பொருள் என்னவென்றால், அருள் உடையவருக்கு உலகில் துன்பம் வாராது. இதற்கு காற்று உலகம் வளம் மிக்க இந்த பேருலகமே சான்று. கதையை பார்ப்போம். பூமித்தாய் மண்ணும் தாகம் தணிக்க நீரும் உயிர் காற்றும் ஒளி சூரியனும் பெருவானமும் நம்மிடம் எதை எதிர்பார்த்து நம்மை வாழ்வித்துக் கொண்டுள்ளன? நான் பண்பாளன், தர்ம சிந்தனை உடையவன், மனிதாபிமானி, உயிர்களை நேசிக்கும் அன்புடையவன் என்று நம்முள் பலரும் எண்ணலாம். ஆனாலும் இவற்றிற்கு இணையாக எந்த மனித செயலும் இருக்க முடியாது. நம்மிடம் எதையுமே எதிர்பாராது செய்வதாலேயே இயற்கையை அன்னை என்கிறோம். பாமரன் கூட இதை சிந்தித்தால் இயற்கையின் செயல்பாடுகளை வியந்து போற்றுவான். மனிதர்களில் இதனை உணர்ந்தவர்கள் ஏராளம். தங்கள் நடைமுறை வாழ்வில், சுயநல வாழ்வில் எதையும் எதிர்பாராது உதவுதல், வாழ வைத்தல் என்பதை பலர் செய்வதில்லை. தன் குடும்பத்தை, தன் தொழிலை செய்வதையே பெரிய தியாக குணமாக, சாமர்த்தியமாக செய்வதாக எண்ணுகின்றனர் என்றார் ஞானமணி, ஆன்மீக பேச்சாளர். ஆருத்ரா தரிசனம் விழாவில் அவ்வூர் சிவன் கோயிலில் இவ்வாறு அவர் பேசினார். இருபத்தி ஐந்து வயது ஊமையன் உலகநாதன் இதை கேட்டபடி வீடு திரும்பினான். தந்தை சின்னையா குடிபோதையில் தரையில் உருண்டு கிடந்தார். தாய் அக்கம்மா அரசு தந்த கேஸ் அடுப்பில் சமையலில் ஈடுபட்டிருந்தாள். சின்னையா தோட்ட வேலை செய்பவன். ஏழு வயதில் தந்தையுடன் தோட்டத்திற்கு சென்ற உலகநாதன் தோட்ட கிணற்றில் விழுந்து முகம் கழுத்தில் அடிபட்டு பேச்சு திறன் இழந்து ஊமையானான். படிப்பு நின்றது. கூலி வேலைக்கு செல்ல ஆரம்பித்தான். ஒரு திறமை குறைந்தால் மற்றொரு திறமை மிகும் என்பது மனித உறுப்புகள் நிலை. இதை நாம் பலரும் உணர்ந்துள்ளோம். உள்ளூர் குளிர்பதன கிடங்கில் வேலை கிடைத்தது. பகலில் பொருள் தூக்க வைக்க, இரவில் காவல் காக்க என்ற பொறுப்பு எடுத்துக்கொண்டான். ரெண்டு பர்லாங் தூரத்தில் இருக்கும் வீட்டிற்கு சென்று சாப்பிட்டு வருவான். ஏழு வயது வரை படித்த படிப்பு தற்போது எழுத்து கூட்டி படித்து ஓரளவு இப்போது பேப்பர் படிக்கும் சூழல் அவனுக்கு இருந்தது. ஏபிசிடி தெரியும், நினைவாற்றல் அதிகம். தந்தையைப் போல எந்த வேண்டாத பழக்கமும் அவனுக்கு கிடையாது. குளிர்பதன கிடங்கில் ஆண் பெண் பலர் வேலை செய்கின்றனர். ரோஜா இருபத்தோரு வயது அனாதை. மாமன் வீட்டில் இருந்தால் சம்பளம் முழுதும் மாமன் கையில் தந்து விடுவாள். உண்ண உணவு, உடுக்க உடை தவிர எதுவும் மாமனிடமிருந்து கிடைக்காது. அவள் பத்து வயது வரை படித்தவள். ஸ்டாக் சம்பந்தமாக முதலாளி கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல ஊமையனுக்கு உதவுவாள். ஊமையன் ஒரு சிம்பிள் செல்போன் வாங்க செய்து அதில் கணக்கு சொல்லி செய்ய சொல்லி தந்தாள். முக்கிய போன் கால்களை பதிவு செய்து போன் செய்ய சொல்லி தந்தாள் அவள். முதலாளி ஊமையனுக்கு கிடங்கு வேலைக்கு தனி செல்போன் வாங்கி தந்தார். ஊமையனிடம் போன் இருப்பது பலருக்கு தெரியாது. ஒரு தடவை அங்கு சிறிய தீ விபத்து. ஊமையன் விரைந்து வந்து அணைத்தான். தீயணைப்பு முறைகளை உபகரணங்களை கையாளவும் தெரிந்து கொண்டான். பொருள் எடுத்து வைப்பதில் எடுப்பதில் விபத்துக்கள் காயங்கள் ஏற்பட்டால் செய்ய வேண்டிய முதலுதவிகளையும் அறிந்து கொண்டு அனைவருக்கும் உதவுவான். எல்லோரிடமும் அன்பு. இருபத்தி இருபத்தி நான்கு மணி நேர வேலை என்றாலும் ரெடி என்று கூறுவான். இதனால் மகிழ்ந்த முதலாளி அவன் தங்க அறை, இருசக்கர வண்டி தந்ததோடு சூப்பர்வைசர் பதவியும் கொடுத்தார். குடோனில் ஸ்டாக் செய்து பராமரிக்காத பொருள்களை போன் செய்து பராமரிக்க உதவுவான். பலகாலம் எடுக்காத பொருள்கள் வீணாகாமல் முதலாளியிடம் சொல்லி பணியாளருக்கு தரச் செய்வான். ஒரு முறை ரோஜா மாமன் அவன் செய்த கொடுமை தாங்காது ஊமையின் அறையில் தங்க இரவு ஒன்பது மணி அளவில் வந்தால் அந்த அளவில் ஐந்து பேர் வந்து அவர்களை அடித்து தள்ளி ஒரு பார்சலை காரில் எடுத்துச் செல்ல ஊமையன் ரோஜாவிடம் முதலாளிக்கு போன் செய்து போலீசுக்கு சொல்ல சொல்லி இருசக்கர வாகனத்தில் அவர்களை துரத்தினான். செல்லும் போது கம்பெனி செல்போனுக்கு ரிங் கிடைக்க செய்து போலீசுக்கு லொகேஷன் கண்டுபிடிக்க உதவினான். போலீசும் திருடர்களை பிடித்தனர். பார்சலில் போதை மருந்து மறைத்து வைக்கப்பட்டிருந்தது கண்டு அனைவரும் அதிர்ந்தனர். ஸ்டாக் செய்தவர்கள் எதிரிகள் என்று திருடர்கள் மூலம் அறிந்தனர். ஊமையன் ரோஜாவை பாராட்டினர். அப்போது அங்கு வந்த ரோஜாவின் மாமன் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஊமையன் நேற்று ரோஜாவை கடத்தி சென்று குடும்பம் நடத்துவதாக சொல்ல போலீசார் சிரித்தனர். இருவரும் நேற்று இரவு முழுவதும் பாடுபட்டு போதைப்பொருள் கடத்தல் பார்ட்டியை பிடிக்க உதவி செய்ததை கூறினர். இனி ரோஜாவை கொடுமை செய்யக்கூடாது என்று மிரட்டி அவனை அனுப்பினர். ஊமையனை தேடி அவன் ஸ்டாக் செய்த பார்ட்டியை கண்டறிந்து ரோஜாவிற்கு ரிங் செய்ய போலீஸ் அதன் மூலம் ஸ்டாக் செய்த பார்ட்டியையும் பிடித்தனர். நல்லது செய்தால் நல்லதே நடக்கும் என்று ரோஜா ஊமையின் திருமணத்தில் அனைவரும் வாழ்த்துச் சென்றனர். இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் நாம் சந்திக்கும் சூழ்நிலைகள் ஏராளம். அதுவும் ஒரு வறிய குடும்பத்தில் பிறந்துவிட்டால் நமது சூழ்நிலைகள் சில பல சிரமங்களோடு தான் இருக்கும். ஆனால் அவற்றை கடந்து உழைப்பால் நாம் பல சாதிக்க முடியும் என்று பலர் வாழ்வில் நாம் கண்டுள்ளோம். மேலும் இந்த மாதிரி சாதித்தவர்கள் ஓரளவு மற்றவர்கள் பயன்படி வாழ்தல் என்பது மிகப்பெரிய ஒரு சாதனை கூட என்று சொல்லலாம். ஏனென்றால் அவர்களது வறுமையில், அவர்கள் உழைப்பில், அவர்கள் கிடைத்த வேலையில் மற்றவர்களை சிந்தித்து வேலை செய்யும் போது ஒரு சில சிரமங்கள் அவர்களுக்கு வரதான் செய்யும், ஒரு சில தியாகங்கள் செய்யதான் வேண்டியிருக்கும். ஆனால் அதை அவர்கள் செய்வதன் மூலம், மற்றவர் பயனடைவதன் மூலம் அவர்களது நட்பும் கிடைக்கும், அவர்களது பாராட்டுதல் கிடைக்கும், அவர்களது உதவியும் கிடைக்கும். இதை நாம் உணர வேண்டும் என்பதற்கு திருவள்ளுவர் ஒரு குறளின் மூலம், அதாவது உதவிகள் மூலம் நாம் பயன்பெற முடியும், மற்றவரும் பயன்பெறுவார்கள் என்பதை அழகாக இந்த குறளில் கூறியுள்ளார். நாம் இதனை சிந்தித்து பார்ப்போம். வேறொரு குறளுடன் அதன் பொருளுடன் கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் கருத்தும் பொருளும் படங்களும் யாவும் கற்பனையானவை. அவை கதை சொல்ல வேண்டியவை, யாரையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையில் பதிக்கப்பட்ட படங்கள் வலைதளத்தில் பெறப்பட்டவை. அவற்றை பதித்தவருக்கு எமது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். முத்தமிழ் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த முருகன் அருளால் மேலும் வாழ்வு மலர்ந்திட வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.